கைஸ், எல்லாருமே அவங்கவுங்க மனசுக்கு பிடிச்ச வேலையை தான் செய்கிறோமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி தான். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வேலை பார்த்தீங்கன்னா, நான் சின்ன வயசுலேருந்து இந்த வேலை தான் நம்ம செய்ய போகிறோம் ஃபியூச்சரில், இதான் நம்மளோட ஜாப் அப்படின்னு நான் நினச்சது பார்த்தீங்கன்னா மெக்கானிக் வேலை. நான் ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி நான் ட்ரை பண்ணியிருக்கேன். டூ வீலர் மெக்கானிக் வேலை எனக்கு ரொம்ப ஈடுபாடோடு நான் அதில் செஞ்சேன். அது பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த அந்த பெட்ரோல் வாசனையும் அந்த டூல்ஸு, அந்த கையெல்லாம் அழுக்கு, இந்த கிரீஸு, இதெல்லாம் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அதாவது மனசார ரொம்ப பிடிச்ச வேலைன்னு வச்சிங்கன்னா எனக்கு அதுதான். பட் ஆனால் அந்த வேலை இப்போ நான் செய்கிறேன்னு கேட்டால் இல்லை. பார்த்தீங்கன்னா இப்போ நான் டிரைவராக இருக்கேன் துபாயில். டிரைவர் வேலையும் எனக்கு பிடிக்கும், பிடிக்கலன்னு சொல்லலை. மனசுக்கு பிடிச்சி நீ இந்த வேலையை செய்றியான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த ஒரு மூலையில் ஒரு சின்ன ஒரு தடுமாற்றம் இருக்க தான் செய்யுது. ஆனால் என்ன பண்ணுறது, சூழ்நிலை காரணமாக பார்த்தீங்கன்னா இப்போ நான் டிரைவர் வேலை செய்கிறேன். இங்கே ஆக்சுவலாக துபாய்க்கு நான் டிரைவர் வேலைக்கு வரல. நான் வந்ததெல்லாம் அது பெரிய ஸ்டோரிங்க. நான் அது அப்புறம் சொல்கிறேன் உங்களுக்கு, ஒரு பெரிய பிளாகாகவே போடுறேன். ஏன்னா அது பார்த்தீங்கன்னா அது அது வேற வேற கனவுகளோட இங்கே வந்தோம். நிறைய பேர் வர்ற மாதிரி தான், அவங்கவுங்க ஒரு வேலைக்காக வந்திருப்பாங்க, இல்லை வேற ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அது மாதிரி தான் நான் வந்தது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வேற வேலை. அதுக்கப்புறம் நிறைய நிறைய அப்படியே மாறி மாறி பார்த்தீங்கன்னா அப்புறம் லைசன்ஸ் எடுக்கிற சான்ஸ் கிடச்சி லைசன்ஸ் எடுத்து அப்புறம் இங்கே டிரைவர் வேலைக்கு நான் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ நான் டிரைவர் வேலை பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு ஆக்சுவலாக இது வந்து மூணாவது கம்பெனி. நான் அதை பற்றி நான் சொல்கிறேன், நான் எப்படி கம்பெனிலாம் மாறி மாறி வந்தேன்னு அதை இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். அதனால் ரொம்ப நாளாக இதை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் இன்ஜினியர் படிக்கிறாங்க. இன்ஜினியரிங் படிச்சுட்டு அவங்களுக்கு பிடிச்சதான் அதில் படிக்கிறாங்க. அதே மாதிரியே அதில் வேலையும் கிடைச்சிருது. அது அவங்களுக்கு கண்டிப்பாக சர்டிஃபிகேஷனாக தான் இருக்கும். ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று அவங்களுக்கு பிடிச்சி படிச்சிருப்பாங்க, இல்லை அது சம்மந்தமாக வேலைக்கு போகணும்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க வேற ஏதோ வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. நான் ஃபர்ஸ்ட் டூ வீலர் ஒர்க் ஷாப்பில் தான் வேலைக்கு சேர்ந்தேன். வேலைக்கு சேர்ந்தேன்னு கூட சொல்லக்கூடாது, அது ஆக்சுவலாக நான் வேலை கற்றுக்க தான் போனேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் டூ வீலர் ஒர்க் ஷாப்பில் வேலை பார்க்கும்பொழுது சம்பளம் கிடையாதுங்க. ஒரு நாளைக்கு நூறுரூவா காசு கொடுப்பாங்க, அவ்வளோதான். எங்கள் ஊர்லேருந்து நான் வேலைக்கு போன ஒர்க் ஷாப் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டர் வரும். அந்த நூறுரூவா வந்து போகிறதுக்கு வரத்துக்குமே சரியாக போயிடும். நான் சாப்பாடு பார்த்தீங்கன்னா காலை சாப்பாடு வீட்டில் சாப்பிட்டு போயிடுவேன். மத்தியானம் சாப்பாடு பார்த்தீங்கன்னா கேரியரில் எடுத்துப்பேன். நைட்டு சாப்பாடு பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து தான் சாப்பிடுவோம். அது மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அவ்வளோ கஷ்டப்பட்டும் போய் அவ்வளோ தூரம் கற்றுக்கிறதுல அவ்வளோ ஆர்வங்க. அதுவும் இல்லாமல் நமக்கு பிடிச்ச வேலையை நம்ம கற்றுக்க போகிறோம் கற்றுக்க போகிறோம்னு செம ஆர்வம் எனக்கு. அந்த அவ்வளோ தூரம் போகிறது எனக்கு பெரிய விஷயமாவும் தெரியல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் காலையில் ஏழு மணிக்கெல்லாம் எங்கள் ஊரில் பஸ் பிடிக்கணும். ஏழு மணிக்கு பஸ் பிடிச்சாதான் நான் அட்லீஸ்ட் ஒரு ஒன்பதரைக்காவது அங்கே போக முடியும். லேட்டாக போனாலும் அப்புறம் ஓனர் சத்தம் போடுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நைட்டு என்ன அவங்க வந்து அங்கேருந்து விடுறதே ஒன்பது மணி தான் விடுவாங்க. ஒன்பது மணிக்கு நான் பஸ் ஏறி வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பத்து பத்தரை ஆகிடும். அதே சில நேரம் நான் எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு பஸ் ஸ்டேஷன் இருக்கு, அதில் இறங்காம அதை தாண்டி போய் வேற பஸ் ஸ்டேஷன்ல இறங்கி அங்கேருந்து நடந்து வந்திருக்கேன். ஏன்னா நான் தூங்கிடுவேன்.
டயர்டில் அப்படியே சுத்தமாக படுத்து தூங்கிடுவோம். இப்போ எங்கள் வீட்டில் அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா அவங்க என்ன நினச்சாங்கன்னா, இதில் வருமானம் வரும், அது நம்ம குடும்பம் நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் யூஸ் ஆகும் அப்படின்னு தான் அவங்க நினச்சாங்க. ஆனால் நான் அந்த வேலைக்கு போய் பார்த்தீங்கன்னா எனக்கு பெருசாக ஒன்றும் வருமானம் வரல. அப்போ எங்கள் வீட்டில் அவங்க என்ன திங்க் பண்ணாங்கன்னா, இதில் வருமானமே வரல, இதில் எதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிற்க சொன்னாங்க. ஆனால் எனக்கு அந்த வேலை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எங்கள் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா என்னால் ரொம்ப இதுவும் கம்பல் பண்ண முடியல, ஏன்னா சூழ்நிலை அப்படி இருக்கு, அதாவது சம்பாரிச்சே ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலை. அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அப்புறம் வேற வேற வேலைக்கெல்லாம் அப்படி போயிட்டேன்னு வச்சுங்களேன். அது மாதிரி எனக்கு மெக்கானிக் வேலை ரொம்ப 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 பிடிக்கும், டூ வீலர் மெக்கானிக் வேலை. ஏன்னா அந்த ஒரு வண்டி ரிப்பேர் ஆகி நம்மள்ட்ட வருது, அந்த வண்டியை ரெடி பண்ணி அதை நல்ல கண்டிஷன்ல அவங்கள்ட்ட கொடுத்து அந்த வண்டி ரோட்ல ஓடும்போது அதை பார்க்குற சந்தோஷம் இருக்கு பாருங்க, அடடா அவ்வளோ ஒரு அவ்வளோ ஒரு ஹாப்பியா இருக்கும். ஆனா அது மாதிரி பிடிச்ச வேலையை செய்யாம விட்டுட்டோமேனு ஸ்டில் இன்னைக்கும் கிட்டத்தட்ட நான் அந்த ஒர்க் ஷாப்லாம் போய் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு இருபது வருஷமாவது இருக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து மோட்டார் மெக்கானிக் படித்தேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வேற வேற கம்பெனிக்கெல்லாம் வேலைக்கு போனேன், வேற வேற இடங்களுக்கு வேலைக்கு போயிருக்கேன். எதுவுமே சர்டிஃபிகேஷன் ஆகல. பட் அப்புறம் வெளிநாடு லாஸ்ட்டாக தான் வெளிநாடு வந்தது. ஆனால் சரி இந்த வேலைக்கு தான் போக முடியல, இது சம்மந்தமாக ஏதாவது படிக்கலாமான்னு பார்த்தா அதுக்கும் நம்ம வீட்டில் வசதி இல்லைன்ட்டாங்க, காசு இல்லைன்ட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் படிப்போட அருமை தெரியல அன்னைக்கு, அவங்க வந்து காசும் இல்லை, அவங்களையும் குறை சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அப்போ எங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்க, நீ அதுலேயே வேற ஏதாவது படி தம்பி, இது மாதிரி காசு கம்மியாக பாரு அது மாதிரிலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நான் மோட்டார் மெக்கானிக் படித்தேன், ஐடிஐ தான் படித்தேன். அதுவும் கொஞ்சம் எனக்கு விருப்பப்பட்டு தான் படித்தேன். ஏன்னா இது எல்லாத்துலேயுமே என்ன கனெக்ட் பண்ணுற ஒரே விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே மிஷினரி தான். அதனால இதில் எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்து தான் படித்தேன். படிச்சுட்டு சரி அதுக்கப்புறம் எங்கேயாவது மெக்கானிக்காக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணும்போது ஒன்றும் கிடைக்கல. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஃபோர்டு கம்பெனிக்கு எனக்கு ஒரு ஆஃபர் வந்துச்சு. நான் சென்னையில் இருக்க ஃபோர்டு கம்பெனிக்கு. அப்புறம் இன்டர்வியூலாம் போய் அட்டன் பண்ணேன், எல்லாம் ஓகே பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் அப்ரெண்டிஸாக தான் எட்டு மாதம் ஒர்க் பண்ணணும்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு தான் போய் பார்த்தீங்கன்னா நான் இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணி அதெல்லாம் பாஸ் ஆகிட்டேன். அவங்களும் மெடிக்கல்லாம் வச்சாங்க. அப்போவே ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்கிறேன். மெடிக்கல்லாம் வச்சுட்டு போங்க லெட்டர் போடுவோம் நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். அந்த டைம்ல தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வெளிநாட்டில் ஒரு ஆஃபர் ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் ரிலேஷன் மூலியமா எனக்கு கிடைச்சது. அப்போ கிடைக்கும் போது தான் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ப்ரெஷரு, நீ கார் கம்பெனி போய் என்னப்பா சம்பாரிச்சிட போற, அது இன்னும் நம்ம ஃபேமிலிக்கு எப்படி நமக்கு செட் ஆகுமா செட் ஆகாதா அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. நான் சொன்னேன் இது மாதிரி என்னால் நிறையா சம்பாதிக்க முடியாது, ஆனால் மனசுக்கு திருப்தியான வேலையை நான் செய்வேன், ப்ளஸ் எனக்கு சம்பளம் கம்மியாக இருந்தாலும் சந்தோஷமா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். அப்போ நீங்கள் கேட்கலாம், இப்போ நீ செய்கிற வேலை உனக்கு சந்தோஷமா இல்லையா அப்படின்னு கேட்கலாம். இல்லை, இப்போ நான் செய்கிற வேலை எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு, இருந்தாலும் எனக்கு ஒரு ட்ரீம்னு ஒன்று இருந்துச்சு பாருங்க. அது மாதிரி எத்தனையோ பேருக்கு இந்த வேலை தான் செய்யணும், இந்த வேலையை நமக்கு அப்படின்னு விருப்பப்பட்டு ரொம்ப ஆசையோட இந்த வேலையை செய்யணும்னு நினைச்சு நிறைய பேர் செய்யறவங்களும் இருக்காங்க, நிறைய பேர் செய்யாம என்ன மாதிரி புலம்புறவங்களும் இருக்காங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா இது மாதிரி நான் வெளிநாடு வந்தது. இங்கேயும் நான் வந்து ட்ரை பண்ணேன். ஏன்னா மெக்கானிக் ஹெல்ப்பர் அது மாதிரிலாம் போய் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வேலை கத்துக்கிட்டு ஒரு மெக்கானிக் ஆயிடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணேன். பட் ஆனால் அது முடியவே இல்லை. ஏன்னா நான் வந்தது என்னை கொண்டு நான் இங்கே வந்து என்னோட டோட்டலாக எல்லாமே மாறி கடைசியாக தான் அப்புறம் வந்து ஒரு ஆப்ஷன் இது மாதிரி டிரைவருக்கு லைசன்ஸ் எடுக்கலாம்னு ஒரு ஆப்ஷன் கிடைக்கும் போது தான் இந்த லைனில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் டிரைவரை வந்து கிட்டத்தட்ட இப்போ நான் ஒரு பதினஞ்சு வருஷமா ஓட்டிட்டு இருக்கேன்னு வச்சுங்களேன்.
ஏன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. எல்லாருமே வந்து அவங்க கனவு காண்றாங்கன்னா அதெல்லாம் நிறைவேறுதான்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லலாம். ஏன்னா குடும்ப சூழ்நிலை ஒரு பக்கம், வேற ஒண்ணுமே சொல்ல முடியாது. நான் பார்த்தீங்கன்னா mechanic job வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளிநாடு தான் வரணுங்கிற சூஸ் பண்ற டைம்ல பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பெரிய தேவையா இருந்தது வீடு தான். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒழுங்கான வீடே கிடையாது. மழை பெஞ்சா உள்ளெல்லாம் ஒழுவும், நல்லா ஓதம் காத்துரும், சிலு சிலுன்னு இருக்குங்க. அப்ப என்ன பண்றது? அப்ப எங்க வீட்லயும் என்ன கம்பல் பண்ணாங்க, எப்பா நம்ம ஒரு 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 மழையில நனையாம இருக்கிறதுக்கு ஒரு வீடாவது வேணும்ப்பா, அப்படி நீ கொஞ்சம் காசு சம்பாரிச்சிட்டு வீடெல்லாம் கட்டிட்டு கூட நீ வந்துரு, நீ வந்துட்டு உனக்கு பிடிச்ச வேலையை பாரு அப்படி இப்படின்னு ரொம்ப இது பண்ணாங்க. சரி ஓகே, அப்புறம் என்ன பண்றது சொல்லுங்க, வீட்டுல அவங்க என்ன சொல்றாங்களோ அது இப்படி தானே கேட்கணுன்ட்டு நான் வந்துட்டேன். வந்து வீடெல்லாம் கட்டியாச்சு. பட் ஆனால் இப்போ நான் நினைச்சா கூட திரும்பி போய் நான் mechanic வேலை பார்க்க முடியுமான்னு கேட்டா என்கிட்ட அதுக்கு பதில் கிடையாது. நீங்களும் இது மாதிரி உங்களுக்கு பிடிச்ச வேலையை விட்டுட்டு பிடிக்காத வேலையை பிடிச்சி செய்றீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Okay, see you guys, see you next video, bye.